Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம பாண்டியன் வந்து ரொம்பவே கோவமாக கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. நம்ம மீனா வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. எங்கள் கோமதியுமே நம்ம மீனா கூட சரியாக பேசவே பேசுகிறதில்ல. மீனாவேவும் இங்கே நம்ம கோமதி கிட்ட பேச வந்தாலுமே கோமதி முகத்தை திருப்பிக்கிட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்கூட பேசாத மீனா, உன்னை நான் ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நம்ம வீட்டுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கேன்னு நினச்சேன். ஆனால் அது எதுவுமே உண்மை இல்லைல்ல, பொய்யாக தான் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்க. எங்கள் மேலே யார் மேலேயுமே உனக்கு சுத்தமாக மரியாதையே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து கோவமாக நம்ம மீனா கூட பேசவே பேசுறதில்ல. இதை எல்லாத்தையுமே நம்ம செந்தில் வந்து கவனிக்கிறாங்க. செந்தில் வந்து மீனா கிட்ட தனியாக பேசுகிறாங்க. இங்கே பாரு மீனா, இந்த வீட்டில் உள்ளவங்க ஒருத்தவங்க கூட உன் கூட முன்ன போல் நல்ல விதமாக பேசவே பேசுறதில்ல. என்னால் தான் உனக்கு இம்புட்டு கஷ்டமோ, என்னை மன்னிச்சிரு மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனா இருந்துட்டு, இல்லைங்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மீனா, அப்பாவுமே உன் மேலே நிறைய மரியாதை வச்சுருந்தேன், இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு உன்னை ஒரு மாதிரி பேசிட்டாரு. சரி சரி மீனா, இனி நம்ம இந்த வீட்டில் இருக்க வேண்டாம் மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மீனா இருந்துட்டு, ஏங்க இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, முன்னாடியே நான் பணத்தை கொண்டு போயிட்டு அப்பா கிட்ட கொடுக்காதீங்கன்னு சொன்னேன். ஆனால் கேட்காம நீங்கள் போய் பணத்தை கொடுத்ததுனால தானே இம்புட்டு பெரிய பிரச்சனையில் வந்து நிற்குது. தேவையில்லாமல் அது இதுன்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க, உங்கள் வேலை என்னவோ அது மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்குங்க இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே பாண்டியன் வந்து கடையில் பயங்கர கோவமாகவே இருக்காங்க. பழனிக்கிட்ட சொல்கிறாங்க, டேய் பழனி, இந்த செந்திலும் மீனாவும் இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா. பெத்த பிள்ளைங்க நல்லா வர்றத எந்த பெற்றவங்களாச்சு வேண்டான்னு நினைப்பாங்களா, இல்லை அதுக்கு தடையாக தான் நிற்பாங்களா? போயும் போயும் என்ன அந்த மாதிரி ஒரு அதாவது என்ன ஒரு மரியாதையான இடத்துல யாருமே வைக்கலல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பயங்கரமாக வருத்தப்படுறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு, மச்சான் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான், நீங்கள் எதையும் கண்டதை போட்டுக்கிட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க, ஏதோ ஒரு சுச்சுவேஷன் அதான் மீனா பிள்ளை அதுக்கான எடுத்துக்காட்டாக தான் உங்களுக்கு சொல்லுச்சுல்ல, அரசி விஷயத்தில் எல்லாருமே ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, விட்டுருங்க மச்சான், அதவே நினச்சி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சமாதானம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம மீனாவுமே அன்றைக்கி ஆஃபீஸ்க்கு போகவே இல்லை. இங்கே நம்ம செந்திலுமே ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. அங்கே அவங்களால சரியாகவுமே வேலை பார்க்க முடியல. வீட்டில் நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுமே வேலை முடிஞ்சு வந்துடுறாங்க. இங்கே நம்ம மீனா வந்து ஒரு மாதிரியாகவே இருக்காங்க.
இங்கே செந்தில் வந்ததுமே மீனா கேட்குறாங்க, இன்றைக்கி வேலையெல்லாம் எப்படிங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆ ஓகே மீனா, நல்லா தான் போச்சுன்ற மாதிரி மீனா கிட்டே பேசிக்கிட்டு இருக்க போவே மீனாவுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஏங்க என்னமோ தெரியலைங்க, ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன மீனா என்னாச்சு உனக்கு, காலையிலேருந்து சாப்பிட்டே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து கேட்குறாங்க. நம்ம மீனாவுமே ஆ கொஞ்சமாக சாப்பிட்டேங்க, இங்கே பார் சாப்பிடாதனால தான் தலை சுற்றல் ஏதாவது வரும், நான் உனக்கு சாப்பாடு போட்டு கொண்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மீனா ஜூஸாவது கொண்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே அரசி வந்து அதாவது இப்போது வந்து காலேஜ் முடித்து அது ஒரு நல்ல மார்க்குமே வாங்கிட்டாங்க இல்லையா, நெக்ஸ்ட் வந்து என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. அப்போ தான் எங்கள் குமார் வராங்க. இந்த அரசி எப்படியாவது வெறுப்பேற்றணும், இவ கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கு இங்கே வந்து அரசிக்கிட்ட சொல்கிறாங்க, என்ன அரசி இது உக்காந்து பலமாக யோசிச்சுட்ருக்க போல், என்ன என்னை எப்படி சாவடிக்கலாம், இவனை எப்படியெல்லாம் துன்புறுத்தலான்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமார் கேட்குறாங்க. எங்கள் அரசு என்ன வாண்டடாக வந்து வம்பு இழுக்கிறீங்க, நான் பாட்டுக்கு சும்மா தானே உட்காண்ட்ருக்கேன், உங்களை எதுக்காக நான் கொல்ல போகிறேன், நான் பாட்டுக்கு சிவனேன்னு உட்காண்ட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லடி எனக்கு தெரியும் நீ இந்த எந்த திட்டத்தோடு வந்திருக்க இந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அன்றைக்கி நைட்டு என்னை போட்டு எப்படி பாடாக படுத்துனேன், உன்னை சும்மா விட மாட்டேன் நீ, அதுக்கான பாடத்தை நான் புகட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, நானே ஒரு யோசனையில் இருக்கேன், சும்மா நீங்கள் பாட்டுக்கு வந்து கண்டதை போனதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசி சொல்கிறாங்க. உடனே எங்கள் குமார் இருந்துட்டு இவளை வெறுப்பேற்றணும், ஆமாம் உங்கள் அப்பா மளிகை கடையிலேருந்து ஏதாவது உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்களா மாட்டாங்களா? ஏன் கேட்குறீங்க? சும்மா கேட்டேன், 5க்கும் 10க்கும் நீங்கள் ஏதோ பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் அந்த பிச்சை காசுலேயே ஏதாச்சும் வாங்கிட்டு வருவாங்களான்ற மாதிரி தான் கேட்டேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவங்க குடும்பத்தை பற்றி தப்பாக பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தேவையில்லாமல் என் குடும்பத்தில் உள்ளவங்கள பற்றி தப்பாவோ தரக்குறைவாவோ பேசாதீங்கன்னு சொல்லிட்டு. எப்போ பாரு எங்கள் குடும்பத்தை தரக்குறைவாக பேசுகிறதுலே இருக்கீங்க, நீங்கள் மட்டும் என்ன ராயல் ஃபேமிலியா என்ன? மற்றவங்க பணத்தெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு வந்து வீட்டில் பதுக்கி வச்சுட்டு இருந்தீங்க. மொத்தமாக ஒரு நாள் அன்னைக்கு இன்கம் ஆஃபீஸிலேருந்து வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்கல்ல. எங்கள் அப்பா நேர்மையாக பழைக்கிறாரு, ஒரு ரூபாய் சம்பாதிச்சாலும் கஷ்டப்பட்டு கடின உழைப்பால் சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், இவங்க அப்பா ரொம்ப நேர்மையானவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசியை வெறுப்பேற்றுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் முத்துவேல் வராங்க. என்னடா என்ன குமார் என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
முன்னாடியே சொல்லியிருக்கேன், கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணை சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னமோ நீ பாட்டுக்கு அரசியை ஒரு மாதிரி கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, எல்லாத்தையும் நின்று கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இங்கே பாருடா குமார், திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காத. அரசியை நீ எம்பிட்டு நல்லா பார்த்துக்கிறியோ அது வரைக்கும் தான் ராஜிக்கு அங்கே நல்லது நடக்கும். ராஜி அங்கே ஏதாவது கஷ்டப்பட்டான்னு தெரிஞ்சது உன்னை கொன்னே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்துவேல் சொல்கிறாங்க. சக்திவேல் இதை கேட்டுட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்னென்ன என்ன ஓடி போன மலை அந்த ஓடுகளி மலை உங்களுக்கு பாசம் வந்துருச்சா? ஓஹோ, விட்டு போன பந்தம் எல்லாமே சேரணும்னு நினைக்கிறீங்களோ? இங்கே பாருங்கண்ணே, ராஜி சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காகலாம் குமார் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லைல்ல. குமார் இஷ்டப்படி தான் இருப்பான். தேவையில்லாமல் குமாருக்கு நீங்கள் எந்த கண்டிஷனும் போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சக்திவேல் வந்து வாக்குவாதம் பண்ணுறாங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கவும் எங்கள் அப்போ தான் வந்து எதுக்குடா சண்டை போட்டுக்கிட்டு டேய் சக்தி, முத்துவேல் சொல்கிறது தான் எப்போவுமே இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கேட்போம். இப்போ என்னடா நீ சும்மா எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க? இந்த வீட்டில் இருந்து நம்ம வீட்டு பொண்ணு வாழ போயிருக்கு, அந்த பிள்ளை நல்லா இருக்கணும்ல, அதுக்காக தான் முத்துவேல் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதே உனக்கும் ஒரு பொம்பளை பிள்ளை இருந்திருந்தா உனக்கும் அப்படி தோணியிருக்கும்ல? சத்தியமாக தோணியிருக்காது. அப்போ தாத்தா, நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு ஓடி போன ஓடுகாலி மலைலாம் எனக்கு பாசமும் அக்கறையும் வந்தவே வந்திருக்காது. தேவையில்லாமல் அண்ணன் தான் சும்மா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த ராஜி மேலெல்லாம் அதாவது அவளை பற்றி நினச்சி வருத்தப்படணுன்ட்டு எந்த அவசியமும் இல்லை. டே குமார், உன் இஷ்டப்படி நீ இருடா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் முத்துவேல் இருந்துட்டு நான் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருந்தா இருங்க, இல்லைன்னா யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக வீட்டை விட்டு போகிறாங்க. அதாவது வேலை விஷயமா. எங்கள் சக்திவேல் இருந்துட்டு, அத்தா உன் பெரிய பையன் என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்காரு? அவங்க சொல்கிறது எல்லாமே நடக்கணும். அப்போது எங்கள் இஷ்டமாக எங்கள் விருப்பத்துக்கு நாங்கள் எதுவுமே செய்யக்கூடாதா? இப்போ வரைக்குமே நாங்கள் என்ன சின்ன பிள்ளையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆத்தா கிட்ட சண்டைக்கு போகிறாங்க. எங்கள் அப்பத்தாவுமே இங்கே பாருடா, சும்மா எதிர்த்துக்கிட்டு நேருக்கு நேர் நின்றுக்கிட்டு இருக்காத. முத்து என்ன சொன்னாலுமே அது நல்லதுக்காக தான் இருக்கும். அவன் என்ன சொல்கிறானோ அதை கேட்டுக்கிட்டு இருக்கிற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவுமே போயிடுறாங்க. எங்கள் அரசி வந்து நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. குமார் இருந்துட்டு, ஏ அரசி என்ன சிரிச்சுக்கிட்டு இருக்கியா? என் பெரியப்பா உன் பக்கம் இருக்காருன்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு ஓவராக தான் கொழுப்பாயிடு போச்சு. உன்னை சும்மா விட மாட்டேன்டி. உன்னால தான் நான் இப்போ இம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது. உன்னை கூடிய சீக்கிரமே இந்த வீட்டை விட்டு துரத்துறேன். அதுக்கப்புறம் நான் பணக்கார வீட்டு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் முன்னாடி சந்தோஷமாக வாழ போகிறேன்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் அரசி வந்து சிரிச்சுக்கிட்டே உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எங்கள் நம்ம அரசியுமே ரூமுக்கு போயிடுறாங்க.
இன்னொரு சைடு இங்கே நம்ம மீனா வந்து தூங்கி எந்திரிச்சுமே அவங்களுக்கு டயர்ட்னஸே போகல, ஒரு மாதிரி தலை சுத்தலாகவே இருக்குது. இங்கே கோமதி கிட்டே பேச வராங்க. அத்தை எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குன்ற மாதிரி சொல்ல வராங்க. உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, இங்கே பாருமா, அதுக்கு என்ன நான் பண்ண முடியும், நான் என்ன டாக்டரா அப்படின்னு சொல்லிட்டு முகத்தில் அடித்த மாதிரி பேசிட்டு போயிடுறாங்க. மீனாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நம்ம மீனாவே ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் சோஃபா மேலே உட்காண்ட்ருக்காங்க. செந்தில் வந்து என்னாச்சு மீனா, இப்பயாவது ஓரளவுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரி தலை சுத்தலாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மீனா, நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துவோமா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். வேண்டாங்க, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமா என்ன, வேண்டாங்க கொஞ்ச நேரத்தில் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா சொல்கிறாங்க. சரி மீனா, ஏதாச்சும் சாப்பிட்டே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இப்போ தாங்க ஜூஸ் குடித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் மயிலுமே வந்து அங்கே உட்கார்றாங்க. என்ன மீனா, என்னாச்சு, ஒரு மாதிரி முகமே சரியில்லை, டல்லாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ என்னாச்சு மீனா, சரி நீ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயில் வந்து ரொம்பவே பதட்டமாக கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அந்த அளவுக்கெல்லாம் எனக்கு இல்லை, ஓரளவுக்கு தான், ஓகே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. சரிங்கக்கா, நீங்கள் ஏதாச்சும் சாப்பிட்டீங்களா, உங்களுக்கு ஏதாவது நான் சாப்பிட கொண்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா வந்து மயிலை கேட்குறாங்க. இல்லை இல்லை அத்தை எனக்கு டைமுக்கு ஜூஸு பழம் சாப்பாடுன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் மீனாவுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. நம்ம கூட அத்தை பேசவே பேசுறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் நம்ம ராஜியுமே வராங்க. என்னக்கா மாமாவும் அத்தையும் பேசலைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வருத்தமாக இருக்கா, கவலைப்படாதீங்க, கோவம் இருக்கிற வரைக்கும் தான், கோவம் தணிஞ்சதும் உங்ககிட்ட எல்லாருமே வந்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் நம்ம மீனா வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. எங்கள் ராஜி ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு ரொம்பவே சத்தமாக நம்ம கோமதி கூப்பிடுறாங்க. என்ன இவ இப்படி காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து பார்க்குறாங்க. மீனா மயங்கி கிடக்குறாங்க. அத்தை கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு எங்க நம்ம ராஜி சொன்னதுமே நம்ம கோமதி ரொம்பவே பதட்டமாக தண்ணி கொண்டு வராங்க. நம்ம மீனா முகத்தில் தெளித்து எழுப்பி விடுறாங்க. என்னாச்சு மீனா, என்னாச்சு உனக்கு, ஏன் மயங்கி விழுந்துட்ட அப்படின்னு சொல்லி எங்கள் கோமதி ரொம்பவே பதட்டமாக மீனாவை கேட்கவும், தெரியல அத்தை, காலையிலேருந்தே எனக்கு டயர்டாக தான் இருக்குது, ஒரு மாதிரி தலை சுத்தலாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி வா நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க நம்ம கோமதி. இல்லை அத்தை வேண்டாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை இல்லை நீ வா, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்குவோம், வேறு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி, ராஜி, மீனா இவங்க 3 பேருமே மயில்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. எங்கள் மயில்கிட்ட, இங்கே பாரு மயில், பத்திரமா இரு, சாப்பிடு, ஜூஸுமே போட்டு வச்சுருக்கேன், அதையுமே எடுத்து குடிச்சிக்கோ, சரியா, பத்திரமா இரு, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி, ராஜி, மீனா இவங்க 3 பேருமே ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அவங்க ரெகுலராக போகிற ஃபேமிலி டாக்டர்கிட்ட தான் போகிறாங்க. அங்கே டாக்டர்கிட்ட போனதுமே டாக்டர் வந்து பிஸியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு சிஸ்டர் சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு பேஷண்ட்டை முடிச்சுட்டு வந்துடுவாங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க 3 பேருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எங்கள் சிஸ்டர் வந்து நீங்கள் இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்கிறாங்க. இப்போ இவங்க 3 பேருமே டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டர்கிட்ட நம்ம மீனா சொல்கிறாங்க, காலையிலேருந்தே ஒரு மாதிரி தலை சுத்தலாக இருக்குது, ரொம்பவுமே டயர்டாக இருக்குது, என்னன்னே தெரியல, மயங்கமே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க, என்ன ஏதுன்னு செக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டருமே மீனாவை செக் பண்ணி பார்க்குறாங்க. அதே சமயம் ஸ்கேனுமே பண்ணி பார்க்குறாங்க. கிட்டு கொடுத்து யூரின் டெஸ்ட்டுமே பண்ண சொல்கிறாங்க. இந்த எல்லா டெஸ்ட்டும் மூலமாக கிடைச்ச ரிசல்ட் வந்து மீனா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்றது தான். இங்கே மீனாக்கு நம்ம கோமதிக்கு ராஜிக்குன்னு எந்த விஷயமே தெரியாது. ஏதோ ஒரு உடம்பு பிரச்சனைன்றதுனால தான் வந்திருக்காங்க. இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க நம்ம மீனான்ற விஷயம் டாக்டருக்கு தெரிஞ்சிருது. டாக்டருமே இங்கே மீனா கிட்டேயே நம்ம கோமதி, ராஜி 3 பேரையும் வச்சு சொல்கிறாங்க, இவங்க இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அதனால தான் தலை சுத்தல் வந்திருக்கு, டயர்டாகவுமே இருக்கும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மீனாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. கோமதி சந்தோஷத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியல. எங்கள் ராஜுவுமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அக்கா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் அம்மாவாக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜி ரொம்பவே சந்தோஷமாக சொல்கிறாங்க. நம்ம மீனாவுமே, அத்தை நான் கர்ப்பமாக இருக்கேன் அத்தை, இதை என்னால் நம்பவே முடியல, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக சொல்கிறாங்க. எங்கள் கோமதிக்கு என்னாலே இதை நம்ப முடியலடி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி சரி டாக்டர் நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். டாக்டர் இருந்துட்டு இருங்க, இவங்களுக்கு டேப்லெட்டெல்லாம் எழுதி கொடுக்குறேன், கரெக்டாக இன்னும் ஒரு 2-3 மாதம் கழித்து நீங்கள் செக்கப்புக்கு வரணும், நான் டேட்டுமே ஒரு நோட் போட்டு கொடுத்துட்றேன், நான் எழுதி கொடுக்குற டேப்லெட்ஸ் எல்லாமே டைமுக்கு சாப்பிடணும், நிறைய ஜூஸ் குடிக்கணும், தண்ணி குடிக்கணும், நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டைமில் எப்படியெல்லாம் இருக்கணுமோ அது எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க 3 பேருமே ரொம்பவே சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. எங்கள் கோமதி இல்லைன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து வீடு ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்காங்க, எங்கே போயிருப்பா, ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. மயிலுமே தூங்கிட்டு இருப்பாங்க. மயில் வந்து நம்ம பாண்டியன் கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க எங்கே தான் போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் இங்கே மீனாவும் நம்ம கோமதி, ராஜி இவங்க 3 பேருமே வீட்டுக்கு வந்ததுமே பாண்டியன் இருந்துட்டு, எங்கே போயிட்டு கோமதி, நீ இல்லைன்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க நீங்கள் மயில்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மயில் தூங்கிட்டு இருந்தா நான் எதுவுமே அவளுக்கு எதுவும் கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க நான் மீனாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாண்டியன் பெருசாக எதுவுமே என்ன ஏதுன்னு கூட கேட்டுக்கிறதில்ல, சைலண்ட்டாக போயிடுறாங்க. மீனாவுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஏங்க என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம பாண்டியன் இருந்துட்டு என்ன நீயே சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம கோமதி வந்து மீனா கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த சொன்னதுமே நம்ம பாண்டியனுக்கு பயங்கர சந்தோஷம். எல்லா கோபதாபமெல்லாம் பறந்து போயிடுது. மீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா, நம்ம குடும்பத்தில் ஒவ்வொரு ஆளாக சேர்ந்துக்கிட்டே இருக்காங்கல்ல, இப்போ தான் மயில் கர்ப்பமாச்சு, இப்போது நீ கர்ப்பமாயிட்ட, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குப்பா. குட்டி குழந்தைங்களாம் இந்த குடும்பத்துக்கு வந்தால் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும்ல, எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் குழந்தைங்கள பார்த்தோம் அப்படின்னா எல்லா கஷ்டமுமே மறைஞ்சு போயிடும்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து லைனாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. மீனாவுக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அக்கா நீ கவலைப்படாதுக்கா, இனிமேல் இந்த குடும்பமே உங்களை தூக்கி வச்சு தலையில் தாங்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ராஜியுமே சொல்கிறாங்க. மீனாவுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. செந்தில் வந்து ஒரு வேலை விஷயமா வெளியே எங்கேயோ போயிட்டு இருந்தா அப்போ தான் வராங்க. இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. மீனாவுமே சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்களே, இது எல்லாத்தையுமே பார்த்தா நம்ம செந்திலுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. காலையில் தான் யாருமே மீனா கூட பேசாமல் இருந்தாங்க, இப்போ எல்லாருமே ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. போனதுமே மீனா, என்ன மீனா இம்புட்டு சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம கோமதி ஓடி வந்து, டே நீ அப்பாவாக போகிறடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம செந்திலுக்கு வந்து பயங்கர சந்தோஷம். எப்படி வேலை கிடைச்ச விஷயத்த வந்து அவங்களால அதை ஏற்றுக்க முடியலையோ அதே மாதிரி எந்த அளவுக்கு சந்தோஷம் இருந்ததோ அதை விட பல மடங்கு சந்தோஷப்படுறாங்க. மீனா உண்மையா மீனா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க நீங்கள் அப்பாவாக போகிறீங்க, நான் அம்மாவாக போகிறேன், நமக்கு குழந்தை பிறக்க போகுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவுமே சொல்லவும் நம்ம செந்திலுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. உடனே வெளியே போயிட்டு ஸ்வீட் கடைக்கு போயிட்டு ஸ்வீட் வாங்கிட்டு வந்து எல்லாருக்குமே ஒவ்வொரு பாக்ஸ் கொடுக்குறாங்க. உடனே நம்ம சரவணன், பழனி எல்லாருமே கலாய்க்கிறாங்க. என்னடா இது, ஏதோ ஒரு விசேஷம் அப்படின்னா ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு ஸ்வீட் தான் கொடுப்பாங்க, நீ என்னடனா ஸ்வீட் பாக்ஸே வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பாக்ஸ் கொடுத்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க. எங்கள் செந்தில் வந்து பயங்கர சந்தோஷமாக இருக்கிறதுனால அந்த சந்தோஷத்தை வந்து அது மூலமாக வெளிப்படுத்திட்டாங்க.
அதுக்கப்புறம் இங்கே நம்ம செந்தில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்தையுமே நம்ம பாண்டியன் கிட்ட சொல்ல போகிறாங்க. ஏன்னா நம்ம மீனாவை வந்து பாண்டியனும் சரி வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்பவே உயர்வாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இந்த லோன் விஷயத்தினால மீனாவை ஒரு மாதிரி தப்பாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அதனால் அந்த பழியை வந்து போக்கணும், மீனா வந்து ரொம்ப நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைக்கணுன்றதுக்காக இங்கே நம்ம செந்தில் வந்து ஒரு உண்மையை பாண்டியன்கிட்ட சொல்கிறாங்க. அப்பா, மீனா மேலே எந்த தப்புமே இல்லைப்பா, என் மேலே தான்ப்பா எல்லாமே தப்பு, ஏதோ ஒரு நினப்பில் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்பா அது வந்துப்பா வேலை விஷயமா 10 லட்ச ரூபாய் என் மாமனார் கேட்டிருந்தாரு. அதை நான் நீங்கள் என்கிட்ட 10 லட்ச ரூபாய் பணத்தை பேங்க்கில் போட சொல்லி என்கிட்ட கொடுத்தீங்களா? ஆனால் நான் அதை உங்கள் யாருக்குமே தெரியாமல் எடுத்துகிட்டு போய் மீனாங்க அப்பா கிட்ட கொடுத்துட்டேன்ப்பா. அவங்களும் வேலை விஷயமா அங்கே ஆஃபீஸில் கட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் உமையாள் அத்தையும் மாமாவும் வந்து பணம் கேட்டாங்க. அந்த நேரத்தில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னே எனக்கு சுத்தமாக தெரியலப்பா. பாவம் மீனா தான் அங்கே இங்கேன்னு அலைஞ்சி கஷ்டப்பட்டு 10 லட்ச ரூபாய் லோனை போட்டு வந்து அந்த நேரத்தில் உங்கள் மரியாதையும் என் மரியாதையும் எல்லாரோடைய மான மரியாதையே காப்பாற்றினது மீனா தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செந்தில் வந்து எல்லா உண்மையுமே போட்டு உடச்சிடுறாங்க. இது கேட்டதுமே நம்ம பாண்டியனுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. அதே சமயம் மீனாவை போய் தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாகவும் இருக்குது. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாப்பா எல்லா தப்புமே என் மேலே தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கோமதிக்குமே இங்கே மீனா மேலே ஒரு நல்ல அபிப்பிராயமே வந்துடுது. உடனே பாண்டியன் போயிட்டு, மீனா என்னை மன்னிச்சிருமா, நான் தான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன். நீ வந்து புருஷனோட மானத்தையும் காப்பாற்றிருக்க, இந்த குடும்பத்தையோட கௌரவத்தையுமே காப்பாற்றிருக்கம்மா. நான் நினச்ச மாதிரியே நீ நல்ல பொண்ணுதாம்மா. உன்னை காலையில் கண்டபடி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ மாமா, எதுக்காக பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எதுவும் நினச்சிக்கல மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கோமதியுமே வந்து, மீனா நானுமே உன்கிட்ட முகத்தை கொடுத்து பேசிட்டேன், ஒரு மாதிரி உன்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரியுமே பேசிட்டேன், என்னையும் மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம கோமதியுமே சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு ஆளாளுக்கு மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இது என்னுடைய குடும்பம், ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பாக நான் இறங்கி இந்த குடும்பத்துக்காக செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம மீனா வந்து சொன்னதுமே எங்கள் கோமதிக்கு நம்ம பாண்டியனுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உன்ன மாதிரி ஒரு மருமக இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு நாங்கள் தான்மா கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம மீனாவை ரொம்பவே பாராட்டியுமே பேசிக்கிட்டு இருக்காங்க, பெருமையாகவுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சரவணனுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு பக்கம் மீனாவை வந்து
அதாவது பெருமையாக பேசுகிறது சந்தோஷமாக இருந்தாலுமே இன்னொரு பக்கம் மயிலை நினச்சா ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. அப்பா நினச்ச மாதிரி, அப்பா பெருமையாக பேசுகிற மாதிரி கண்டிப்பாக மயில் என்றைக்குமே மாற மாட்டா. ஏன்னா அவள் படிக்கவே இல்லையே, பொய் தான் சொல்லி வச்சுருக்கா. நம்ம பெருமைப்படுற மாதிரி மயில் என்றைக்குமே எந்த காரியத்தையுமே செய்ய முடியாது. என்ன ஒன்று, கர்ப்பமாக இருக்கிறதுனால வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே சந்தோஷமாகவும் மயிலை சந்தோஷமாகவும் பார்த்துக்கிறாங்க. என்னதான் இருந்தாலுமே அப்பா பெருமைப்படுற மாதிரி அவளால் எதுவும் செய்ய முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாக ரூம்குள்ளே போயிடுறாங்க.